Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சைக்கிள் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. மீதி இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த ஷீட் எப்படி போடுறது, இங்கே ஜாயின் பண்ணுறது, இதுக்குள்ளே போடுறது, இந்த சைக்கிளோட ஃபெடல் எப்படி போடுறது, இந்த ஸ்டாண்டு, இந்த கூடை, சைக்கிளோட கூடை, இதெல்லாம் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் போட்டுட்டு வாங்க. நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சு செட் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போது சும்மா ஒரு இந்த ஃபஸ்ட்டு லைன் ஏழு பூ இருக்கே அது போட்டு காமிக்கிறேன். ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். நாலு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஞாபகம் இல்லை, அளந்தே பார்த்துடலாம். மூணு அடி மூணு அடி எடுத்திருக்கேன். இந்த சைக்கிளோட இந்த முன் சைடு ஏழு பூ சொன்னேன் இல்லைங்களா, இதை போட்டு காமிக்கிறேன். இதே போல் தான் எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்காக சும்மா எப்படி போடுறதுன்னு ஒரு மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ஏழு பூ போடுறதுக்கு மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் காட்டி விரலுக்கு பின்னாடி ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். நாலு மணி கோக்கணும். குழந்தைங்களுக்கு அவ்வளோவா புரியாது, நீங்கள் கொஞ்சம் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்களும் அப்படியே சைடில் போட்டுகிட்டே குழந்தைங்களுக்கும் சொல்லுங்கள், அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக போடுவாங்க. நாலு மணி பூ தான், ஏழு பூ போடணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஏழு பூ போடணும். அதே போல் மூணு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க. நாலாவது லைன் ஜாயின் பண்ணணும். நான் ஜாயின் பண்ணும்போது காமிக்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஏற்கனவே சரளாவோட மக பிரசாந்தி வந்து அவங்க பேகு சின்னதாக அந்த பாசியில் பேகு போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் நான் கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருக்கேன். அவங்க ஏற்கனவே நல்லாவே போடுவாங்க.
ஏழாவது பூ போடும்போது மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும், கீழே இருக்க ஒயரை மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ சைடு திரும்பிடும். நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. அப்புறம் நம்ம எப்படி கீழே திருப்பிக்கலாம். இப்போ கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும், மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். மேலே வரும்போது ரெண்டு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும், ரெண்டாவது லைனில் ரெண்டு ரெண்டு மணி தான் கோக்கணும். மூணு லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். ஏழு மணி பூ மூணு லைன் போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கீழே இருக்க ஒயரில் ஒரு மணி கோக்கணும், அதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும், அந்த ஒயரில் இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. இதே போல் தான் போடணும். இந்த எல்லா பூவுமே எல்லா எல்லாமே எல்லா பீஸும் இதே போல் தான் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒயரோட அளவு சொல்லிடுறேன். இதுக்கு மூணு அடி எடுத்தோம் இல்லைங்களா, இது கண்டிப்பாக மீறும். அரை அடி கம்மியாகவே எடுத்துக்கலாம், ரெண்டரை அடி எடுத்துக்குங்க. இதுக்கு வந்து ஏழு பூக்கு ரெண்டரை அடி ஒயர் எடுத்துக்குங்க. இதுக்கு மூணு அடி இருக்கட்டும், ஏன்னா இந்த சைடு இந்த சைடு போட போகிறோம். இல்லைன்னா நீங்கள் ஏழு அடி ஏழு பூ போட்டுட்டு ஒரு துண்டு ஒயர் எடுத்து இந்த ரெண்டு சைடும் ஒரு ஒரு பூ போட்டுக்குங்க. அப்படி போட்டாலும் ஓகே. இதுக்கும் அப்போது இதே ரெண்டரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த பத்து பூ போடுறதுக்கு நாலு அடி எடுத்துக்கோங்க. இதுக்கும் நாலு அடி, இதுக்கும் நாலு அடி. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆறு அடி எடுத்துக்கோங்க. ஆறு அடி ஆறு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.